நிறைய வாலிபர்களை சொல்லுகிறது. அசத்தியத்தில் என்றைக்கும் அடிபணியாத ரெண்டு பேர் குர்ஆனிலே இருக்கிறார்கள். வாலிபர்களுக்கு அதுவெல்லாம் பாடம். அடங்க மறுக்கிற ரெண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவர் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குடும்பம், வீடு, அவர்கள் வாழுகிற ஊர், அவர்கள் வசிக்கிற சமூகம், அவ்வளவு பேரும் அசத்தியத்தில். ஆனாலும் அவர்களோடு கடைசி வரை உடன்பட மறுக்கிற கூட்டம், மறுக்கிற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். வீட்டை விட்டு வெளியேற்றுகிறாயா? வெளியேற்று. என்ன செய்கிறாய்? செய். தண்டனை கொடுக்கிறாயா? கொடு. நெருப்பு குண்டமா? சந்திக்கலாம். ஆட்சியாளர் அடக்குமுறையா? சந்திக்கலாம். இப்ப என்னன்னா, தன்னை சுற்றிலும் தனக்கு எதிரான சதி எல்லாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலையும் கூட அடங்க மறுக்கிற போராளியாய் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். திருக்குர்ஆன் அப்படி வரலாறு வைத்திருக்கிறது. அதே அடங்க மறுத்த போராளிகள் ஏழு பேர், குகை தோழர்கள் என்று பெயர். அவர்கள் செய்த சாதனை ஒன்றுமில்லை, அசத்தியத்திற்கு முன்னால் கட்டுப்பட மாட்டேன் என்றார்கள். அல்லாஹ்விற்கு மட்டுமே வழிபாடு என்றார்கள். ஒழுக்கங்கள் சீர்கெட்டு போயிருந்த ஒரு சமூகத்தில் உத்தமர்களாக வாழ்ந்தார்கள். உங்களோடு வாழுவதை விட கிட்டத்தட்ட செத்ததை போல தூங்க போகலாம் என்று முன்னூறு வருஷம் தூங்க போனார்கள். குர்ஆன் அடங்க மறுக்கிற போராளி வாலிபர்களை இவர்களுக்கு அடையாளப்படுத்துகிறது. இன்றைய வாலிபர்களின் ஒழுக்க வீழ்ச்சிக்கு முன்னால் குர்ஆன் சொல்லுகிற வாலிபமும் வாலிபர்களும். அல்லாஹ் சொல்லுகிறானே, பலவீனமான குழந்தை பருவத்திற்கு பின்னால் சக்தி வாய்ந்த பருவம் வாலிப பருவம் அல்லாஹ் அமைக்கிறான். அந்த வாலிப பருவத்தில் சுய ஒழுக்கத்தின் சிகரம் தொட்டவர்கள் ரெண்டு நபிமார்கள். ஒன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று மூசா அலைஹிஸ்ஸலாம். துரத்துகிற பெண்களுக்கு மத்தியில் கற்பொழுக்கம் பேணிய உத்தமர்கள் அவர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெண் ரெண்டு பெண் அல்ல, ஊர் பெண்கள் எல்லாம் அழகிலே மயங்கி துரத்துகிற போதும் அப்பாலே ஓடிய ஒரு நபியை திருக்குர்ஆன் தனி அத்தியாயம் கொடுத்து பதிவு செய்திருக்கிறது என்றால், சுய ஒழுக்கத்தின் அந்த அந்த பாசறையில் உச்சகட்டத்திலே இருந்தவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். தனக்கு முன்னால் போகும், தங்களுக்கு முன்னாலே போகிற பெண்ணை பார்வைப்படக்கூடாது என்று பின்னாலே அனுப்பி வைத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆடு மேய்த்ததோடு தோட்ட வேலை செய்ததோடு திருமணம் முடித்து செல்லுகிற வரையிலான அவர்களின் வாலிப நீண்ட வாழ்வு குர்ஆனில் பதிவாக இருக்கிறது. யூசுஃபும் மூசாவும் ஒழுக்கத்தை விரும்புகிற உலகத்தின் வாலிபர்களுக்கெல்லாம் முன்மாதிரிகள்.
போராட்ட குணத்தோடு சத்தியத்தில் இணைத்திருப்பவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் குகை தோழர்களும் முன்மாதிரிகள். யார் நமக்கு மாடல் என்பது முடிவாக வேண்டும். வாலிபர்களிடம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பெரிய வறட்சி அதுதான், ஆன்மீக வறட்சி என்று சொல்லலாம். இது ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் பாவர்ட்டி இன்றைக்கு இருக்கிற வாலிப சமூகத்திடம். ஒழுக்கமில்லை, ஆன்மீக நாட்டம் அதிகமில்லை, பெரியோர்களுக்கான மரியாதை இல்லை. எல்லா விதத்திலேயும் இன்றைக்கு இணையதளம் அவர்களை கசக்கி போட்டிருக்கிறது. இவர்களுக்கு சிறந்த மார்க்க ஆளுமைகளை சொல்லித்தர வேண்டும். முஸ்லிம் ஆளுமைகள் வாலிபர்களுக்கு என்ன பஞ்சமா? எத்தனை எத்தனை பேர் சின்னஞ்சிறு வயதிலேயே இந்த மார்க்கத்திற்காக உழைத்த முன்னோடிகள் எத்தனை பேர். வகி வந்த ஆரம்ப காலம் ஒதுங்க இடமில்லை முஸ்லிம்களுக்கு, தொழுவதற்கு தனி இடமில்லை முஸ்லிம்களுக்கு. ஓத முடியாது என்பதல்ல, ஓதி ஒருவர் இன்னொருவருக்கு காட்டக்கூட ஒரு ஒதுங்குமிடமில்லை முஸ்லிம்களுக்கு. வருத்தத்தோடு இந்த செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கோர் இடமில்லை என்று பேசுகிற போதுதான் ஒரு ஒரு பதினைந்து வயது பையன் எழுந்து நிற்கிறார். அவருக்கு அர்க்கம் என்று பெயர். உலகம் முழுக்க இன்றைக்கு நிறைய அர்க்கமுகள் இருக்கிறார்கள் பெயர் வைத்து. முதன் முதலாக எழுந்த அர்க்கம். இஸ்லாத்திற்கு மொத்த உறுப்பினர்கள் பத்து இருபது பேர் தான் இருப்பார்கள். அப்படி ஒரு துவக்க காலம். அந்த வாலிபர் தான் எழுந்து சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, காபிர்களெல்லாம் கூடி அமர்ந்து பேச ஒரு இல்லம் வைத்திருக்கிறார்கள், ஒரு திண்ணை வைத்திருக்கிறார்கள், தாருன் நதுவா என்றதற்கு பெயர். நமக்கு எதிரான முடிவுகளை எடுப்பதற்கு கூட அவர்கள் அங்கேதான் கூடுகிறார்கள். தாருன் நதுவாவிலே காபிர்கள் கூடித்தான் நமக்கு எதிராக முடிவெடுக்கிறார்கள். நமக்கு அப்படி தாருன் நதுவாவை போல ஒரு தார், ஒரு வீடு வேண்டாமா? அவர்களுக்கு ஒரு தாருன் நதுவா என்றால் நமக்கு ஒரு இடம் வேண்டுமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்கருத்தை ஆமோதித்தார்கள். ஆமா, நமக்கு ஒரு இடம் வேண்டும். இந்த வாலிபர் சொன்னார், அப்படியானால் எங்கள் பரம்பரையிலே வந்து தற்சமயம் எனது பாத்தியத்திற்கு உட்பட்டிருக்கிற என்னுடைய சொத்தான எனது வீட்டை நான் தருகிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆனை அங்கு உட்கார்ந்து ஓதலாம், அங்கு உட்கார்ந்து தொழுகலாம். முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் வைக்கப்பட்ட இஸ்லாமிய வக்ஃப் என்று சொல்லி அர்க்கமுடைய வீட்டை தான் சொல்லலாம். தாருல் அர்க்கம் இன்றைக்கும் இருக்கிறது. தாருல் அர்க்கம் கட்டட வேலைகளுக்கு பின்னால் இப்போது நாம் சை செய்கிற இடத்தோடு இணைந்திருக்கிறது. தாருல் அர்க்கம் முதல் வீடு. தந்த பையனுக்கு வயது பதினைந்து. வெகு தூர நோக்கு சிந்தனை, மார்க்கத்திற்காக வேண்டி நான் என்ன செய்தேன் என்று தன்னைத்தானே எழுந்த சுய கேள்வியில் விளைந்த அற்புதமான தர்மம். முதல் வகுப்பு மட்டுமல்ல, வகி ஓதப்பட்ட முதல் வீடு ஒன்று ஹதீஜா அம்மா வீடு, இரண்டாவது அர்க்கமுடைய வீடு.
அர்கம் போன்ற எத்தனையோ சிறு வயதிலே இருந்து இளவயது நாற்பது வயது வரைக்கும் இடைப்பட்ட ஆளுமைகள் எக்கச்சக்கமான பேர். இஸ்லாமிய வளர்ச்சி எப்போது ஏற்பட்டது? ஹிஜரத்திற்கு பின்னால். அதிலும் முதல் ஹிஜரத் அபிசீனியாவை நோக்கி பயணப்பட்ட அத்தனை பேரும் வாலிபர்கள். கிழவர்கள் போகவில்லை, வாலிபர்கள் போனார்கள். பல பேருக்கு கல்யாணமாகி விரல் விட்டு எண்ணுகிற சில நாட்கள் ஜோடிகளாக போனார்கள். அபிசீனியாவிற்கு போய் அங்கேயே இருந்து மார்க்கத்தை நிறுவினார்கள் என்று சொல்லலாம். முதல் ஹிஜரத்தின் அத்தனை பேரும் வருங்கால வாலிப சமுதாயத்திற்கான தலைமுறைகளை தாண்டிய முன்னோடிகள் அவர்களெல்லாம். அரபு உலகத்திலே இருந்து இஸ்லாம் வெளியே வருகிறது. கவனிக்கலாம், அரபு உலகத்திலே இருந்து வெளியே வருகிற போது உலகளாவிய ரீதியில் இந்த மார்க்கத்தை எடுத்து போக வேண்டும். மிக முக்கியமாக மூன்று மூன்று திக்கும் போனது இஸ்லாம். போன இடமெல்லாம் தூக்கி போனவர்கள் வாலிபர்கள். நெருக்க முடியாத ரோம் நாட்டினுடைய ரோமர்களின் தலைநகரம் கான்ஸ்டான்டினோபிள் ஒரே ஒரு சின்ன பையன், இருபத்தி மூணு வயது முஹம்மது பின் ஃபாத்திஹ் கான்ஸ்டான்டினோபிளிலே வெற்றி கொடியை நட்டிவிட்டு உலக முஸ்லிம்களுக்கு அறைகூவல் தருகிறார். இனி இது ரோம் நாடல்ல, இஸ்லாமிய நாடு. கான்ஸ்டான்டினோபிள் கையில வந்தது யார் கையில்? முஹம்மது இப்னு ஃபாத்திஹுடைய கையில். நாமெல்லாம் உள்ளடங்கி இருக்கிற இந்த சிந்து சமவெளி, இந்த சிந்து பிரதேசத்திற்கு இஸ்லாம் வந்தது. நாம் திரும்ப திரும்ப முகமது காசிம் என்று பெயர் வைக்கிறோமே, சிந்துவிலே வந்தவர் கொடியை நட்டிய போது வயது பதினேழு, வயது பதினேழு. உலகம் முழுக்க இஸ்லாத்தை கொண்டு சென்ற பிரதேசங்களில் இவைகளெல்லாம் முக்கியமானவை மட்டுமல்ல, இன்றைக்கு வரையும் இந்த இடங்கள் இஸ்லாத்தினுடைய கேந்திரங்கள். மிகப்பெரிய அளவில் அந்நிய நாடுகளுக்கு இஸ்லாம் போனது எப்படி என்றெல்லாம் நாம் வரலாற்றை படித்தால் தவிர்க்க முடியாத இடத்தில் வருவது ஸ்பெயின் நாடு. ஸ்பெயினிலே எட்நூறு வருஷம் முஸ்லிம்களின் ஆட்சி, அசைக்க முடியாத இஸ்லாமிய கோட்டை. அதை நிறுவியது யார் தெரியுமா? கிறிஸ்தவ ஆதிக்கத்தில் விண்ணை ஒட்டி இருந்த எல்லா சிலுவைகளும் தேவாலயங்களின் குறிகளும் மினாராக்களாக மாற்றியதற்கு பின்னணியில் இருபது வயது தாரிக் இப்னு ஜியாத் இருக்கிறார். தாரிக் இப்னு ஜியாத் கடல் வழியாக போய் ஜிப்ரால்டர் ஜலசந்தி என்று நாம் படிக்கிறோமே, அந்த ஸ்பெயினுக்குள்ளே அந்த வழியாக உள்ளே நுழைந்தவர் ஸ்பெயினை வெற்றி கொண்டு உலகிற்கு அறிவிப்பு செய்கிறார், இனி இது இஸ்லாமிய நாடு. அறிவிப்பவருக்கு வயது இருபது.
எதற்கு இதுவெல்லாம் வரிசைப்படுத்துகிறோம்? இஸ்லாமிய ஆளுமைகளில் இந்த வயதிலே எவ்வளவு பெரிய ஆளுமைகள் இருந்தார்கள் என்பதை
வரக்கூடிய வருங்கால வாலிபர்களுக்கெல்லாம் உரத்து சொல்ல வேண்டிய முக்கியமான கட்டம் இது.